Hello friends, இன்றைக்கி நைட் dinner க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பஞ்சு மாதிரி சாஃப்டான arisi upma kozhukattai தாங்க ரெடி பண்ண போகிறேன். இந்த அரிசி உப்புமா கொழுக்கட்டைக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உப்பு புளிப்பு காரத்தோட கருப்பு உளுந்தெல்லாம் சேர்த்த ஒரு தேங்காய் சட்னியும் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி உப்புமா செய்கிறதுக்கு அரிசி ரவா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு உப்புமா கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு நல்லா உதிரி உதிரியாக வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட Vigha Samayalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அரிசி உப்புமாவுக்கு நம்ம அரிசி ரவா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். மெஷரிங் கப்பில் மூணு கப் அளவுக்கு நான் மாவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இது ஒரு கப் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வரும். இது ரெண்டாவது கப். இது அடுத்து மூணாவது கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறாங்க. இது அறநூறு கிராம் அளவுக்கு வரும். அரிசி எடுத்துட்டு இப்போ தண்ணி தெளித்து நம்ம அரிசி வந்து பெசரி வைக்க போகிறோம். கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு தடவையாக ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம அரிசி வந்து ஈரம் பண்ணி மட்டும் வச்சா போதும். நான் மூணு கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கிறேங்க. தெளித்து அது எல்லா பக்கமும் தண்ணி படணும். அதுக்கப்புறம் இப்படி கை வச்சு நல்லா அமுக்கி வச்சுக்கோங்க. இப்படியே இருந்துச்சுன்னா ஒரு கால் மணி நேரத்தில் அரிசி நல்லாவே ஊறிடும். அதிகமான தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஓரளவுக்கு நல்லா ஊறி நம்ம அரிசி ரவா ரெடி பண்ணுற அளவுக்கு இருக்குது. லைட்டாக சின்ன ஈரத்தோடு இருக்குது பாருங்கள். ஒரு தடவை எல்லாம் கையில் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசி ரவா ரெடி பண்ண போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க மிக்சி ஜாரில். பாதி அளவுக்கு அரிசி சேர்த்துக்கிறேன். நல்லா விப்பர் மோடில் அரைங்க. அரைச்சிங்கன்னா தான் ரவா மாதிரி வரும். நம்ம ஒரே தடவையாக நம்ம அரைச்சோன்னா மாவு மாதிரி ஆகிடும். அதனால் இப்படி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. நம்ம நார்மல் ரவையை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா இந்த பக்குவத்தில் ரவா ரெடி ஆகிடும். இதை நம்ம சல்லடையில் வச்சு சலிச்சிடலாம். இல்லைன்னா மாவு இருக்கும்போது அரிசி ரவ அரிசி உப்புமா பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். அதனால் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு பேட்சும் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு இப்படி சலிச்சுக்கலாம். கொஞ்சம் கூட மாவு இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவை பக்குவத்தில் நல்லா உதிரி உதிரியாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஒரே சைஸில் வந்திருக்கு பாருங்கள். அரிசி ரவா நமக்கு நல்லா இருந்தால் தாங்க உப்புமாவும் நல்லாயிருக்கும். அரிசி உப்புமா கொழுக்கட்டையும் நல்லா பொல பொலன்னு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நம்ம இதை மெஷர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அளவு பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம நார்மல் ரவையை விட சின்னதாக கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இப்போ நம்ம இதை மெஷர் பண்ணிக்கலாம். நம்ம மூணு கப் அளவு தான் அரிசி போட்டிருக்கோம். ரவா பார்த்திங்கன்னா இது ஒரு கப் அளவு. அடுத்து இது ரெண்டாவது கப். இது மூணாவது கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் குறையுதுங்க. பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம பாதி அளவுக்கு நம்ம மாவு போயிடுச்சு பார்த்தீங்களா, அதனால் அது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து நம்ம கோல மாவில் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த அரிசி மாவு கோல மாவில் கூட சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். துவரம்பருப்பு ஒரு ரெண்டு மூணாக பாதி அளவுக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஒரு தடவை விப்பர் மூலம் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அரிசி ரவை கூட உடச்சி வச்ச மெ துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது அரிசி உப்புமா பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா ஒரு தடவை நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ அரிசி உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகா எடுத்துருக்கேங்க. சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் இன்றைக்கி பித்தளை தவளையில் தாங்க இன்றைக்கி அரிசி உப்புமா செய்ய போகிறேன். இது நான் தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் நமக்கு அரிசி உப்புமா ரொம்பவே நல்லாயிருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பித்தளை தவளையில் செய்யும்போது அரிசி உப்புமா பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ மூணு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கிறேன். அடுத்து நறுக்கி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா துருவின தேங்காவும் எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே சேர்த்து வதக்கும் போது அரிசி உப்புமா பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலரிக்கோங்க. தேங்காயும் லைட்டாக நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சுங்க. தேங்காய் எண்ணெய், தேங்காய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் ரவைக்கு ரெண்டே முக்கால் கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு கப் அளவு ரவா எடுத்திருக்கேன். மூணு கப் ரவைக்கு வந்து எட்டே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்போட டேஸ்ட் அதிகம் தெரியக்கூடாதுங்க. ஓரளவுக்கு தேங்காய் டேஸ்ட்டு அதெல்லாம் மட்டும்தான், தேங்காய் எண்ணெய் வாசனை இதெல்லாம் தான் நல்லாயிருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா ஃபிக்ஸடாக உள்ள மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க மேலே இருக்க கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஹீட் ஆகும். மேலே தண்ணி ஹீட் ஆகும், அடியில் அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கும். அப்படி இருக்கும்போது உப்புமா பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். கொதித்து வந்த உடனே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம அரிசி ரவா ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அரிசி ரவா சேர்த்துட்டு நம்ம நேராக கரண்டியால் கலர்னா கலர முடியாதுங்க. இந்த மாதிரி ஒரு சாரணி எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் வராமல் இருக்கும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துக்கோங்க. அடுத்து நம்ம தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து அப்படியே மேலே வச்சிடலாம். திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, கட்டிகள் வராமல் கலந்துக்கணும். இந்த மாதிரி தண்ணிக்கும் அரிசிக்கும் அளவு ரொம்பவே கரெக்டாக வந்திருக்கு. இனிமேல் இது அப்படியே நமக்கு வேக வேண்டியதாங்க, அவ்வளோதாங்க. இனிமேல் வெந்துருச்சுன்னா நமக்கு உப்புமா ரெடி. மேலே எடுத்து பவுல் வச்சுட்டோம் பாருங்கள். அடு உப்புமா வேக வேகவே நம்ம மேலே இருக்க தண்ணி நல்லா ஹீட் ஆகிடும். இந்த மாதிரி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாதி அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். இது பா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு அரிசி ரவா வெந்திருக்கு. இது அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து போட்டுக்கலாம். பாதி ரவா பாதி உப்புமா பார்த்திங்கன்னா அரிசி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். பாதி உப்புமா வந்து நம்ம எப்பொழுதும் சாப்பிட்ற மாதிரி அரிசி உப்புமாவை தாங்க வச்சுக்க போகிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டேன். அது ஆறிட்டுருக்க கேப்பில் நம்ம அரிசி உப்புமா கொழுக்கட்டைக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். சாரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்க்கு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாதி அளவுக்கு நல்லா நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். எல்லாம் அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம சா சூடான சாதத்துலேயும் நம்ம போட்டு நல்லெண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். புளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் நல்லா வதக்கிட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு அடுப்பு நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சுருக்கேன். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின உடனே அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா பாதி அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் முக்கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா காரசாரமாக உப்பு புளிப்பாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் தாளித்து கொட்டியிருக்கேன். நமக்கு சட்னியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம உப்புமா கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சு அரிசி உப்புமா நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி நல்ல உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா பாதி அளவுக்கு தான் வெந்திருக்கு. திரும்ப இன்னொரு தடவை வேகும்போது நல்லாவே இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். breakfast டுக்கு நம்ம இதை ரெடி பண்ணலாம். இன்ஸ்டண்ட்டாக அரிசி ரவா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ரெசிபி தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி ரவா எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டாங்க. தண்ணி நல்லா பாதி அளவுக்கு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ மேலே ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம இட்லி பானையில் கூட நம்ம துணி போட்டு வேக வச்சுக்கலாம். லைட்டாக ஓரளவுக்கு தேங்காய் எண்ணெய் தடவி இருக்கேன். தடவிட்டு இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து அப்படியே ஆவியில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான நல்ல மெத்து மெத்துன்னு சாஃப்டான arisi upma kozhukattai அட்டகாசமாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். உடனே எடுத்தோன்னா நமக்கு உடஞ்சிரும். கொஞ்சம் ஓரளவுக்கு ஆவி இற இறங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஒரு கொழுக்கட்டையை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம கொழுக்கட்டையும் சட்னியும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல சாஃப்டான உதிரி உதிரியான பஞ்சு மாதிரி கொழுக்கட்டைக்கு நல்ல ஒரு காரசாரமான உப்பு புளிப்பான சட்னியோட சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்க உப்புமா பாருங்கள். திரும்ப ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் நான் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஆறினோன்னா நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்துடும். இதே மாதிரி உப்புமாவுக்கும் நம்ம இந்த தேங்காய் சட்னி தொட்டுட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம உப்புமாவும் சாப்பிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக மலர்ந்து வெந்திருக்கும். இந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை பாதி அளவில் எடுத்துகிட்டு நம்ம கொழுக்கட்டையாகவும் ரெடி பண்ணலாம். கொழுக்கட்டையாக செய்யும்போது டபுள் பாயில் பண்ணுறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி அரிசி உப்புமாவும் பார்த்துட்டோம், arisi upma கொழுக்கட்டையும் பார்த்துட்டோம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு சட்னியும் பார்த்துட்டோம். என்னோடய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Vigha Samayal ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.